பூவே உனக்காக பண்ணும்போதே அவர் 2-3 படம் ஆக்ஷன் பண்ணி ஆக்ஷன் ஹீரோன்ற ஒரு சின்ன இமேஜ் அவருக்கு இருந்தது. பட் ஒரு ரொமான்டிக் ஹீரோன்ற இமேஜ் வந்து அவர் ஃபர்ஸ்ட் பூவே உனக்கால தான் வந்தது விஜய்க்கு. வீண் செலவு வச்சுக்கிட்டதே கிடையாது. கடைசி படம் நினைத்தது யாரோ வரைக்கும் நான் கேரவன் வச்சுக்கிட்டதே இல்லை. நான் திமிரா சொல்லுவேன், கேரவன் வைக்காத ஒரே டைரக்டர் நான் தான். நான் 2 மாதம் சூர்யாக்காக வெயிட் பண்ணேன். என்னென்னா சூர்யா நந்தாவுக்காக ரொம்ப முடியை ஷார்ட் பண்ணியிருந்தார். ஸோ முடி கொஞ்சம் வளரணுன்றக்காக 2 மாதம் வெயிட் பண்ணேன். அந்த கேப்பில் தான் நந்தா ரிலீஸ் ஆச்சு. அடா நந்தால ரொம்ப பவர்ஃபுல்லாக ரொம்ப நல்லா காமிச்சிருக்காங்களே, ரொம்ப மேன்லியாக ரொம்ப ஒரு ஆக்டிவாக காமிச்சிருக்காங்களே, நம்ம கொஞ்சம் ரொம்ப சாஃப்டாக காமிக்கிறோமோ அப்படின்லாம் நினச்சேன். அதுக்கப்புறம் ஸ்கிரிப்டை மாற்ற முடியாது, ஃபோன் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிற மாதிரி இப்போ நிறைய இப்போ ஓப்பனாக பேசுகிறாங்க. செட் ஆகலை அப்படின்னு சொன்னால் அவங்க முதல்ல லவ் பிரேக் அப் பண்ணிக்கிறாங்க. அது பெஸ்ட்டு. ஏன்னா செட் ஆகாமல் ஏதோ ஒரு இப்படி பண்ணலாமா வேண்டாமான்ற ஒரு ஆசோலேஷனில் கல்யாணம் பண்ணிட்டு அப்புறம் பிரியறதை விட லவ் ஸ்டேஜ்லேயே பிரியறது பெஸ்ட்டு. நீங்கள் சினிமாவுக்கு வரணும்னு நினைக்கிற யங்ஸ்டர்ஸுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, டிஸ்கரேஜ் பண்ணுவாங்க. யார் டிஸ்கரேஜ் பண்ணுறதையும் நீங்கள் நம்பாதீங்க. சினிமாவுக்கு போனால் உருப்பிடாமல் போயிடுவா, சினிமா வந்து உன்னை நீ ஜெயிக்க முடியாது, சினிமா வந்து உன்னை கவுத்துரு இப்படிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் கேட்காதீங்க. உனக்கு உன் மேலே நம்பிக்கை இருக்கா, நான் ஜெயிப்பேன், என்கிட்ட டேலண்ட் இருக்குது அப்படின்னு இருந்து உனக்கு உன் மேலே நம்பிக்கை இருந்து அதுக்கு ஒரு டெடிக்கேஷனும் வேணும், அர்ப்பணிப்பும் வேணும்.
இப்போ நீங்கள் ஆர்பி சௌத்ரின்னு சொல்லும்போது சூப்பர் குட் ஃபிலிம்ஸ் அவங்களோட இடத்துல சூரியவம்சம் எடுத்தாங்களா சார்? இப்போ அந்த அப்பா அதில் நடித்த சரத்குமார் சாருக்கும் இப்போ ஹிட்லிஸ்ட்டில் நடிச்சிருக்க சரத்குமார் சாருக்கும் என்ன டிஃப்ரென்ஸு? நீங்கள் அவரை பற்றி எப்படி பார்க்குறீங்க? அவரை பற்றி
இல்லை, அவர் எந்த ஒன்றும் வித்தியாசம் இல்லை, இன்னும் ஆள் அப்படியே தான் இருக்கார். அவர் I think 70 years இருக்கும் அவருக்கு நிச்சயமாக. ஆனால் இன்னும் ஆள் பார்த்தீங்கன்னா ஒரு 45 வயசு 50 வயசு மாதிரி தான், ரொம்ப இளமையாக தான் மெயின்டைன் பண்ணுறதுனால ஃபிட்னஸ் மெயின்டைன் பண்ணுவார் அவர். அவர் டெய்லி ஜிம் இது பண்ணுறது அதெல்லாம் இருப்பார். டயட்டில் ரொம்ப கான்சியஸாக இருப்பார். அந்த மாதிரி ஒருத்தர் பழகிறதுலேயே அவர் அப்படி தான். ஷூட்டிங்னு வந்துட்டால் ரொம்ப அவருக்கு ரொம்ப கலாய்ச்சிட்டு எல்லாரையும் கலாய்ச்சிட்டு ரொம்ப சென்ஸ் ஆஃப் ஹியூமர் உள்ள ஒரு பர்சன் அவர். பார்க்குறதுக்கு நீங்கள் படத்தில் தான் அவர் சீரியஸாக நடிக்கிறாரே தவிர நேச்சுரலாக பார்த்தீங்கன்னா எல்லாரையும் கலாய்ச்சிட்டு ரொம்ப காமெடியாக தான் இருப்பார் அவர். இப்போ ஹிட்லிஸ்ட்டில் என் பையனை ரொம்ப என்கரேஜ் பண்ணியிருக்காரு. என்கரேஜ் பண்ணி எனக்கும் ஒரு ஃபோன் பண்ணி சொன்னார், பையன் ஃபஸ்ட்டு படம் மாதிரியே தெரில, பிரமாதமாக நடிக்கிறான் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதெல்லாம் என்னோட ஒரு பெரிய வாழ்த்துக்கள் தானே. சரத்குமார் சார் வந்து கிட்டத்தட்ட ஒரு 125 150 படம் நடிச்சிருப்பார். எல்லா லாங்குவேஜ்லையும் நடிச்சிருக்காரு. தமிழ், தெலுங்கு, கன்னடா எல்லாம் நடிச்சிருக்காரு. அவர்லாம் என் பையனை அப்ரிஷியேட் பண்ணுறாரு. ராதிகா மேடம் வேறு சொல்லியிருக்காரு. ஒரு நாள் ராதிகா மேடம் வந்து ஷூட்டிங் ஸ்பாட் வந்திருக்காங்க. அப்போ இது டைரக்டர் விக்ரம் சன்னு பிரமாதமாக பெர்ஃபார்ம் பண்ணுறான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு பெரிய ப்ராடாக உள்ள ஒரு மென்டாலிட்டி உள்ளவர். முதல்லையே வந்து அந்த கேரக்டருக்கு வந்து நாங்கள் அதாவது பூஜைக்கு 2 நாளைக்கு முன்னாடி தான் சூப்பர் குட்டுக்கு போகும்போது அங்கேருந்து சரத்குமார் சாருக்கு ஃபோன் பண்ணுறேன். இந்த மாதிரி ஹிட்லிஸ்ட்டுன்னு ஒரு படம், KS Ravikumar producer, ரவிக்குமாரும் பேசுகிறார் சரத்குமார் சார்கிட்ட. பேசிட்டு அந்த படத்தில் ஒரு கேரக்டர் முக்கியமான ஒரு கேமியோ ரோல் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொன்னோடனே அவர் ஒன்றுமே கேட்கல, கதை கேட்கல, எதுவும் கேட்கல. நான் நடிக்கிறேன் கன்ஃபார்ம் அப்படின்னா, நான் ரவிக்குமார் அப்போ ஃபோட்டோலாம் நான் யூஸ் பண்ணிக்கிட்டுமா, நாளான்னைக்கு பூஜை போடுறேன் அப்படின்னா, நாளான்னைக்கு பூஜைக்கு நான் இல்லை ஹைதராபாத் போகிறேன், பட் நீங்கள் போட்டுங்க, யூஸ் பண்ணிங்க, நம்ம மற்றெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்ட்டார். அந்த மாதிரி இருந்தார். அப்படி தான் நடித்தார். அதில் கதை கதை எதுவுமே கேட்கல. அப்புறமா தான் அவர் கதை கேட்டிருக்காரு. கேட்டு அவர் ஃபுல்லாக இன்வால்வ் ஆகி ரொம்ப பிரமாதமாக தான் நடிச்சு கொடுத்தாரு. நல்லா கோஆப்ரேட் பண்ணார். ஸோ இன்னும் சூரியவம்சத்துக்கும் இப்பவும் எந்த மாற்றமும் இல்லை. அவர் ஆள் உருவத்திலையும் சரி, அவருடைய கேரக்டர்லையும் சரி, அவர் அப்படி தான் இருக்கார்.
சார், இப்போ நீங்கள் பூ எனக்கு அவங்க வந்து விஜய் சாருக்கு பண்ணீங்க, உன்னை நினைத்து நம்ம சூர்யா சாருக்கு பண்ணியிருக்கீங்க.
சூர்யா இருக்கும்.
அவர் இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக நடிச்சிருப்பார்.
ஆமாம்.
அது ஒன் சைடு லவ் இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் லவ்வே இல்லாத மாதிரி மறுபடியும் இன்னொரு வேற ஒரு லவ் ஸ்டார்ட் ஆகும். இப்போ இந்த மாதிரி அந்த அப்போ இருக்கிற சூர்யாவுக்கும் இப்போ கங்குவா படம் பண்ணியிருக்க சூர்யாவுக்கும் உங்களுக்கு என்ன மாதிரியான டிஃப்ரென்ஸ் நீங்கள் பார்க்குறீங்க?
இல்லை, இப்போ அதுக்கப்புறம் சூர்யா வந்து கொஞ்சம் ஆக்ஷன் ஹீரோ வந்துட்டார். விஜய் அப்படி தான். நான் இப்போ விஜயும் இல்லை, அவர் வந்து நான் பூ உனக்காக பண்ணும்போதே அவர் 2-3 படம் ஆக்ஷன் பண்ணி ஆக்ஷன் ஹீரோன்ற ஒரு சின்ன இமேஜ் அவருக்கு இருந்தது. பட் ஒரு ரொமான்டிக் ஹீரோன்ற இமேஜ் வந்து அவர் ஃபஸ்ட்டு பூவே உனக்கால தான் வந்தது விஜய்க்கு. சூர்யாவுக்கு வந்து என்னென்னா ஒரு ஆக்ஷன் ஹீரோன்ற இமேஜ் வரல. அதுக்கப்புறம் தான் நீங்கள் நான் வந்து உன்னை நினைத்து அவரை கமிட் பண்ணும் பொழுது அப்போ நந்தாலாம் ரிலீஸ் ஆகலை. நான் நந்தா பார்க்காம தான் கமிட் பண்ணேன். உன்னை நினைத்து கமிட் ஆகி நான் 2 மாதம் சூர்யாக்காக வெயிட் பண்ணேன். என்னென்னா சூர்யா நந்தாவுக்காக ரொம்ப முடியை ஷார்ட் பண்ணியிருந்தார். ஸோ முடி கொஞ்சம் வளரணுன்றக்காக 2 மாதம் வெயிட் பண்ணேன். அந்த கேப்பில் தான் நந்தா ரிலீஸ் ஆச்சு. நந்தா ப்ரொஜெக்ஷன் கூப்பிட்டுருந்தாரு. நான் போய் பார்த்தேன். பார்க்கும்போது எனக்கு அடா நந்தாவில் ரொம்ப பவர்ஃபுல்லாக ரொம்ப நல்லா காமிச்சிருக்காங்களே, ரொம்ப மேன்லியாக ரொம்ப ஒரு ஆக்டிவாக காமிச்சிருக்காங்களே, நம்ம கொஞ்சம் ரொம்ப சாஃப்டாக காமிக்கிறோமோ அப்படின்லாம் நினச்சேன். அதுக்கப்புறம் ஸ்கிரிப்டை மாற்ற முடியாது, நம்ம டைம் இல்லை. ஷூட்டிங் டிசம்பரில் இருக்குது, இப்போ நவம்பர்லேயே அக்டோபர்லேயே தான் நந்தா படம் பார்க்குறேன். அந்த டைம் இல்லைன்றதுனால நான் அப்படி சாஃப்டாக எடுத்தேன். ஆனால் சூர்யாவுக்கு ஒரு ஃபைட் இருக்கும் உன்னை நினைத்துல, ஒரு காசியார்களில் ஒரு ஃபைட் எடுத்தேன். இன்னும் வேறு கதைகள் ஒன்றும் பண்ணியிருந்துருக்கலாம், நல்ல மேன்லியாக கொஞ்சம் முன்னாடியே தெரிஞ்சிருந்தால் அப்படி பண்ணிருக்கலாம்.
ஆனால் பாட்டு ஃபர்ஸ்ட் கிளாஸ் பாட்டு, யார் இந்த தேவதை யார் இருந்தாலும் மறக்க முடியாத பாட்டு.
அவன் பாட்டு பெரிய ஹிட்டு, பெரிய ஹிட்டு.
அது எப்படி சார் உங்கள் படத்தில் மட்டும் எல்லா பாட்டுமே ஹிட் ஆகுது சார்?
இல்லை, அதான் சொன்னால், நான் முதல்ல இருந்தே சொன்னேன், நான் ஒரு நல்ல இசை ரசிகன். இன்னை வரைக்கும் இன்றைக்கி வர்ற எல்லா youth music director, young music director யாரும் பல பேர் எனக்கு வாட்ஸ்அப்பில் சாங்கெல்லாம் ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. சாங்கெல்லாம் கேட்டு நல்லா இருந்தால் உடனே அவங்களுக்கு ரிப்ளை பண்ணிடுவேன். யாராக இருந்தாலும் எனக்கு தெரியும், தெரியாமல் பழக்கம் கூட இருக்காது. உடனே ரிப்ளை பண்ணி சூப்பராக இருக்குது, சாங் ஃபுல்லாக கேட்பேன். கேட்டுட்டு பாராட்டுவேன். நிறைய நல்ல நல்ல மியூசிக் டைரக்டர் இப்போ வந்து சினிமாவில் வந்து மொனோபொலி இல்லை. இப்போ நல்ல டைரக்டர்ஸ்ன்னு சொன்னால் ஒரு 30-40 டைரக்டர்கள் இருக்காங்க. முந்தி பார்த்தீங்கன்னா ஒரு 10 டைரக்டர் 15 டைரக்டர் தான் இருப்பாங்க. இப்போ பார்த்தா 30-40 நல்ல டைரக்டர்ஸ் இருக்காங்க. அதாவது கமர்ஷியல் வேல்யூ உள்ள நல்ல கிரியேட்டர்ஸ் ஒரு 10 30 40 பேர் இருக்காங்க. நல்ல மியூசிக் டைரக்டர் ஒரு 30-40 பேர் இருக்காங்க. நல்ல கேமராமேன் நிறைய பேர் இருக்காங்க. நல்ல எடிட்டர்ஸ் இருக்காங்க. முந்தி ஒரு 2-3 எடிட்டர் தான் பேர் சொல்கிற மாதிரி இருந்தாங்க. இப்போ அப்படி இல்லை, நல்ல ஆர்ட் டைரக்டர்ஸ் இருக்காங்க. இப்படி எல்லாமே நிறைய நல்ல டேலண்டட் யங்ஸ்டர்ஸ் வந்துட்டாங்க இப்போ. இன்னும் அந்த இவ்வளோ பேருக்கு ஆர்டிஸ்ட் தான் இன்னும் கொஞ்சம் கம்மியாக இருக்காங்க. நிறைய ஹீரோஸ் வந்திருக்காங்க. பட் யங் ஹீரோஸுக்கு யாரும் பெருசாக வாய்ப்பு கொடுக்க மாட்டேன்றாங்க. எல்லாம் பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் தான் எல்லாரும் போகிறாங்க.
சார், இப்போ நீங்கள் யங்ஸ்டர்ஸ்னு சொன்ன ஒரு விஷயத்தையும் கேட்கணும் சார். இப்போ உங்கள் படத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு உண்மையான காதலுக்கும் நட்புக்கும் முக்கியப்படுத்தி அதுக்கு வந்து படம் எடுத்திருக்கீங்க. இப்போ அந்த மாதிரி வந்து நிஜத்திலேயே வந்து ஒரு உண்மையான காதலுக்கும் நட்புக்கும் போராடிட்டு இருக்க, ஒரு உண்மையாக லவ் பண்ணிட்டு இருக்க, இல்லை ஒன் சைடாக லவ் பண்ணிட்டு இருக்க, இந்த மாதிரி மக்களுக்கு யங்ஸ்டர்ஸ்க்கு நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஏதாவது அறிவுரைகள் இருந்தால் சொல்லலாம்.
இல்லை, இப்போ அது என் படத்தில் சொன்னது தான் என்னுடைய பர்சனல் இதுவும். என்னென்னா, போராடுறதுன்றது ஒன்றுமே இல்லை. அதாவது நிச்சயமாக நம்ம வந்து ஒரு விஷயத்தில் நம்ம ஜென்யூனாக இருந்துட்டு நம்ம போராடணும்னா கன்ஃபார்மாக ஜெயிக்கலாம். அது கான்ஃபிடென்ட் முக்கியம். உங்கள் மேலே நீங்கள் முதல்ல ஒரு தன்னம்பிக்கை வைங்க. சினிமாவுக்கு வரணும்னு நினைக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கு நான் என்ன சொல்கிறேன்னா, டிஸ்கரேஜ் பண்ணுவாங்க. யார் டிஸ்கரேஜ் பண்ணுறதையும் நீங்கள் நம்பாதீங்க. சினிமாவுக்கு போனால் உருப்படாமல் போயிடுவா, சினிமா வந்து உன்னை நீ ஜெயிக்க முடியாது, சினிமா வந்து உன்னை கவுத்துரும் இப்படிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் கேட்காதீங்க. உனக்கு உன் மேலே நம்பிக்கை இருக்கா, நான் ஜெயிப்பேன், என்கிட்ட டேலண்ட் இருக்குது அப்படின்னு வந்து உனக்கு உன் மேலே நம்பிக்கை இருந்து அதுக்கு ஒரு டெடிக்கேஷனும் வேணும், அர்ப்பணிப்பும் வேணும். வெறும் நம்பிக்கை மட்டும் போதாது. இதுக்காக நம்ம அர்ப்பணிக்கணும், எல்லா படங்களையும் பார்க்கணும், ராத்திரி பகலாக ஒர்க் பண்ணணும், இப்படிலாம் இருக்குது. இப்படி அத்தனையும் இருந்தால் நிச்சயமாக ஜெயிக்கலாம். அதனால் எந்த டவுட்டும் இல்லை. ஸோ போராட்டம்ன்றதே இல்லை. போராட்டம் எத்தனையோ பேர் நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி வந்து மிகப்பெரிய பணக்காரர்கள், மிகப்பெரிய ஜாம்பவான்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு போராடி தான் இன்றைக்கி இவ்வளோ பெரிய உச்சத்துக்கு வந்திருக்காங்க. அதனால் நிச்சயமாக ஜெயிக்கலாம்.
இப்போ இந்த லவ்வர்ஸ்க்கு நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஏதாவது இருந்ததுன்னா சொல்லலாம் சார்.
இல்லை, லவர்ஸுக்கு இப்போ வந்து நிறைய லவ் வந்து ரொம்ப புரிதல் ஆரம்பிச்சிச்சுங்க. அதாவது அந்த லவ் டுடே படத்தில் சொன்ன மாதிரி ஃபோன் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிற மாதிரி இப்போ நிறைய இப்போ ஓப்பனாக பேசுகிறாங்க. செட் ஆகலை அப்படின்னு சொன்னால் அவங்க முதல்ல லவ் பிரேக் அப் பண்ணிக்கிறாங்க. அது பெஸ்ட்டு. ஏன்னா செட் ஆகாமல் ஏதோ ஒரு இப்படி பண்ணலாமா வேண்டாமான்ற ஒரு ஆசோலேஷனில் கல்யாணம் பண்ணிட்டு அப்புறம் பிரியறதை விட லவ் ஸ்டேஜ்லேயே பிரியறது பெஸ்ட்டு. அது வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஏன்னா குழந்தை பிறந்த பிறகு பிரியறதுன்றது ஒரு நிச்சயமாக உங்களுக்கு வலி இல்லை, அந்த குழந்தைகளுக்கு வலி. அந்த குழந்தைகளை வந்து அப்பா அம்மா மற்ற அப்பா அம்மா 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 மாதிரி நம்ம அப்பா அம்மா இல்லையேன்னு ரொம்ப ஃபீல் பண்ணும். ஸோ அதனால் இப்போ வந்து நிறைய நம்ம லவ்வர்ஸுக்கு நம்ம அட்வைஸ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அவங்களுக்குள்ள நல்ல புரிதல் வந்துடுச்சு. புரிஞ்சு அவங்களுக்குள்ள நல்ல நமக்கு ரெண்டு பேருக்கும் சரியாக வரும், ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு தெரிஞ்சாதான் அவங்க கல்யாணமே பண்ணிக்கிறாங்க. இல்லைன்னா அதிலே பிரேக்கப் பண்ணிக்கிறாங்க. இன்னொன்றும் வந்து முன்னே அணைத்த மாதிரி ஒரு பையன் ஒரு பொண்ணை லவ் பண்ணி பிரேக்கப் பண்ணிட்டான்னா அடுத்து ஒரு பொண்ணு அவனுக்கு எங்கேயோ பிடிக்கும், நிச்சயமாக பிடிக்குங்க. அது ஒன்றும் தவிர்க்க முடியாது. அப்படி பிடிக்கும். அந்த மாதிரி ரெண்டாவது லவ் வரும். அதில் அவனுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அந்த பொண்ணுக்கும் அந்த மாதிரி ஒரு பையன் முதல்ல லவ் செட் ஆகி அப்புறம் அது பிரேக்கப் ஆகி மறுபடியும் இன்னொரு பையன் கூட பழகி அவளுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அவங்க கூட சேர்றான். அந்த மாதிரிலாம் இப்போ காமனாக இருக்குது. ஸோ முந்தி மாதிரி ரொம்ப முதல் காதல் தான் மேல், ஒரு தடவை தான் காதல் அப்படின்றதெல்லாம் இப்போ சொல்ல முடியாது.
எத்தனை முறை வந்தாலும் காதல் புனிதமானது தான். அது சமயத்தில் 2-3 பேர் கலைஞர் கூட சொல்லியிருக்கார், அவருக்கு 2-3 காதல் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கார். ஸோ அது வந்து நம்ம ஒன்றும் இது பண்ண முடியாது. இப்போ வந்து லவ்வர்ஸ் வந்து ரொம்ப தெளிவாக இருக்காங்க, புத்திசாலிகளாக இருக்காங்க. அதனால் எந்த ஒரு இதுவும் கிடையாது. இப்போ லவ் பண்ணுறது ஒரு குற்றம்னு சொல்லவே முடியாது. இன்னொன்று, பேரண்ட்ஸ்டையும் ரொம்ப ஒரு மனதளவில் மிகப்பெரிய சேஞ்ச் வந்திருக்கு. முந்தி பார்த்தீங்கன்னா லவ் மேரேஜ்ன்றது எனக்கு தெரிஞ்சு, நான் திருநெல்வேலியில் இருந்தேன். அங்கே வந்து லவ் மேரேஜ்னு நான் வந்து ஒரே ஒருத்தர் தான் பார்த்துருக்கேன். அவர் பசங்களுக்கு லவ் மேரேஜ் பண்ணி வச்சுருக்காரு. ஒரு ஃபேமிலி தான். மற்றபடி யார் ஃபேமிலியும் நான் லவ் மேரேஜ்ன்றது பார்த்ததே இல்லை. இப்போ 100க்கு கிட்டத்தட்ட 75-80 பேர் பார்த்தீங்கன்னா லவ் மேரேஜாக பேரண்ட்ஸே அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. உனக்கு பிடிச்சிக்கலாமா, சரி ஓகே. பையன்கிட்ட வந்து உனக்கு பிடிச்சிக்கலாப்பா, அப்போ ஓகேன்னு சொல்லி கல்யாணம் பண்ணி அரேஞ்சு மேரேஜ் பண்ணி வைக்கிறாங்க. ஸோ காதலுக்கு மரியாதை மாதிரி இப்போ பேரண்ட்ஸும் ரொம்ப மாறி வந்து எல்லாரையும் சேர்த்து வைக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்குது. ஸோ இன்றைக்கி லவ்ன்றது ஒரு சாதாரணமான விஷயம்தான்.
சரி சார், இப்போ நீங்கள் எடுத்த படத்துலேயே ரொம்ப உங்கள் மிஸ்ஸஸ் அம்மா மேடம்க்கு மனைவிக்கு அவங்களுக்கு பிடிச்ச படம்னா எதை சொல்லுவீங்க சார்?
அவங்களுக்கு பிடிச்ச படம் வந்து பிரியமான தோழி அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பூவே உனக்காகவும் பார்த்துட்டு எண்டில் ப்ரொஜெக்ஷன் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து ரொம்ப நைட்டு 2 மணிக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரொஜெக்ஷன் முடிஞ்சது. என் ஒய்ஃப் எல்லாம் பார்த்தாங்க. என் பையன் அப்போ வந்து ஒரு 5 மாத குழந்தை அவன். அவன் நான் தான் மடியில் வச்சுட்டே இருந்தேன். அவனும் இப்போ ராத்திரி அவன் இப்போ சினிமானா என்னன்னு தெரியும், 5 மாத குழந்தைக்கு என்ன தெரியும். அவன் வந்து அழாமல் இன்ட்ரோல் வரைக்கும் ராத்திரி 12 மணி வரைக்கும் முழிச்சிட்டே பார்த்தான். அப்புறம் தான் அவன் தூங்கிட்டான். அப்புறம் வந்து என் படம் முடிஞ்சு என் ஒய்ஃபிட்ட கொடுத்து அனுப்பிட்டு நானும் என் ஃப்ரெண்டும் சாப்பிட்றதுக்காக இன்னொரு காரில், என் ஃப்ரெண்டு காரில் வந்து ரெசிடென்சி ஹோட்டலுக்கு போய்ட்டு நைட்டு ஒரு 1:30 மணி 2 மணி இருக்கும். வீட்டுக்கு வந்து பார்த்தா என் ஒய்ஃபு பெட்ரூமில் அழுதுகிட்டே இருக்காங்க. ஏன்னா அந்த கிளைமாக்ஸ் பார்த்துட்டு அவங்களுக்கு தாங்க முடியல. அந்த மாதிரிலாம் இருந்தது. அவங்களுக்கு பூவே உனக்காக ரொம்ப பிடிச்ச படம். சூரியவம்சம் என் ஒய்ஃபுக்கு ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கும் வந்து அவங்க சூரியவம்சம் விரும்பி பார்ப்பாங்க. பிரியமான தோழி அவங்களுடைய ரொம்ப மோஸ்ட் ஃபேவரட்னு கேட்டால் பிரியமான தோழி.
மாதவன் நடித்த படம்.
ம் அதான்.
அது எல்லாருக்கும் உங்கள் படம் எல்லாருக்குமே பிடிச்ச படம் தான் சார்.
ஆமாம்.
சார், அப்புறம் நீங்கள் நிறைய ஹேர்டில்ஸ் மீட் பண்ணியிருப்பீங்க. அதாவது ஹேர்டில்ஸ் தாண்டி தான் வந்திருப்பீங்க, தடைகளை தாண்டி.
ம்.
நீங்கள் இந்த சினிமா துறைக்கு நீங்கள் இந்த துறையை சூஸ் பண்ணுறதுக்கு என்ன காரணம்? உங்களோட நீங்கள் எதிர்கொண்ட சவால்கள் அதை எப்படி ஜெயிச்சிங்க சார்?
இல்லை, இப்போ சினிமா துறையை சூஸ் பண்ணுறதுக்கு காரணம்னா, நான் முதல்ல சொன்ன மாதிரியே நான் ஒரு நல்ல படைப்பு, நல்ல ரசிகன். நான் வந்து இப்போ எனக்கு விவரம் தெரிய ஆரம்பிச்சதுன்றது ஒரு 75 அந்த மாதிரின்னு வச்சுங்களேன். அதுலேருந்தே நான் நிறைய படங்கள் வந்து நான் பார்ப்பேன். ஒரு 10 வயசு இருக்கும் அப்போது. வந்து எங்கள் ஊரில் திருநெல்வேலியில் வந்து ஒரு 10-12 தேட்டர் இருக்குன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் தள்ளி ஒரு 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் தள்ளி பாளையங்கோட்டை இருக்குது, அங்கே போய் சினிமா பார்ப்பேன். பேட்டைன்னு ஒரு ஊர் இருக்குது, அங்கே போய் சினிமா பார்ப்பேன். எங்கள் ஊர் செகண்ட் ரிலீஸ் படங்கள் நான் பார்க்க தவறின படங்கள் இருக்கும்ல சின்ன வயசில், அந்த மாதிரி படங்கள்லாம் ரிலீஸ் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு தீபாவளிக்கு வந்து நிறைய புது படம் ரிலீஸ் ஆகுது. குடியிருந்த கோயில்னு ஒரு படம் பேட்டை மீனாட்சின்னு ஒரு தேட்டரில் ரிலீஸ் ஆகுது. அந்த படம் நான் பார்க்கவே இல்லை, எம்ஜிஆருடைய ஃபேன் நான். அதுக்காக காலையில் அங்கே போய் படம் பார்த்துட்டு இங்கே வந்து அப்புறம் மத்தியானம் திசை மாறி பறவைகள் இப்படி பல படங்கள் பார்த்துருக்கேன். இப்படிலாம் நிறைய சினிமா பார்த்த ஒரு ரசிகன் நான். அதனால் சினிமா சின்ன வயசுலேயே என்னை ரொம்ப ஈர்த்துச்சு. ஒரு வயசு ஒரு ஒரு 15-16 வயசில் எல்லாருக்குமே சினிமாவில் நடிக்கணும்னு தான் தோணும். எனக்கு என்னென்னு தெரியல, அப்போ இருந்தே டைரக்டர் ஆகணும்னு தான் தோணுச்சு. அதுக்கு வந்து பாலச்சந்தர் சார் படங்கள் ரொம்ப ஒரு காரணம்.
அந்த மாதிரி இப்போ மூன்று முடிச்சு, அவர்கள், நிழல் நிஜமாகிறது, இப்படி பல படங்கள். பாரதி ராஜா சார் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினார். 16 வயது நிலை, கிழக்கே போகும் ரயில், சிவப்பு ரோஜாக்கள், அந்த மாதிரி பல படங்கள். அப்புறம் மகேந்திர சார் முள்ளும் மலரும் உதிரி பூக்கள், இப்படி பல படங்கள். ஸோ இதெல்லாம் சேர்ந்து பாக்யராஜ் சார், இதெல்லாம் வந்து எனக்கு வந்து சினிமாவில் போய் டைரக்டராக தான் ஆகணுன்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. டிகிரி முடிச்சு பிகாம், நான் பிகாம் முடிக்கிறேன் 83ல். ரிசல்ட்டு கூட நான் பார்க்கல, நேராக சினிமாவுக்கு வந்துட்டேன். இங்கே வந்து அசிஸ்டண்ட்டாக சேர்ந்து முதல்ல மணிவண்ணன் சார்ட்ட ஒர்க் பண்ணேன், அப்புறம் பார்த்திபன் சார்ட்ட ஒர்க் பண்ணேன், இடையில ஒரு 2 சின்ன படம் ஒர்க் பண்ணேன், அப்புறம் டைரக்டர் ஆகிட்டேன்.
பார்த்திபன் சார் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அவர் ரைமிங்காக பேசுவார் அவர் சார். அவரோட பஞ்சு வந்து உங்களுக்கு சில அதனோட ஒரு சில இதை எடுத்து நாங்கள் எங்களால் நிச்சயமாக விசிபிளாக பார்க்க முடியுது. பார்த்திபன் சார் பற்றி சொல்கிறதா ஒரு வரியில் என்ன சொல்லுங்க சார்?
இல்லை, ஒரு ஒரு வித்தியாசம், ஒரு படைப்பிலும் சரி அவரும் சரி ஒரு வித்தியாசமான மனிதர்.
வித்தியாசமான மனிதர். சரி, முரளி சார் வந்து இப்போ புது வருஷம் இன்டர்வியூ பண்ணியிருக்கீங்க, நடிச்சிருந்திருக்காரு.
நடிச்சிருந்தார்,
இப்போ அவரை பற்றி சொல்கிறதுனாக்கா உங்களுக்கு அவர் நீங்கள் எப்படி நீங்கள் ஏற்கனீங்க?
என்னுடைய நல்ல நண்பர் அவர். ஃபஸ்ட்டு என்னுடைய பெஸ்ட்டு ஃப்ரெண்ட் அவர்.
சார்
நான் புதுவாக சொன்ன கதை பண்ணி முடிச்ச உடனே முரளி தான் ஹீரோன்றதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தேன். நான் சௌத்ரி சார்கிட்ட கதை சொல்லும்போது முரளி மாதிரி ஒரு ஹீரோன்னு தான் சொல்லி கதை சொன்னேன். சௌத்ரி சார் கூட என்ன சொன்னார்னா, அவர் ஃபஸ்ட்டு படம் நான் எடுக்கிறேன், படம் கொஞ்சம் கிராண்டாக இருந்தால் தான் எனக்கு பிஸ்னஸ் பண்ண முடியும், எனக்கு சொல்லிக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ முரளிக்கு ஒரு பெரிய மார்க்கெட் இல்லை. அப்போ வந்து சொன்னார், கார்த்திக் போடுங்க, ஏன்னா கார்த்திக் அப்போ வருஷம் மன்னர்லாம் பெரிய ஹிட்டு, கார்த்திக் போடுங்க, கார்த்திக் வச்சு நம்ம எடுக்கலாம் அப்படின்னாரு. பட் எனக்கு என்னென்னா, கார்த்திக் சார் நடிக்க முடியாது சார், ஏன்னா அவருக்கு ஒரு ரொமான்டிக் ஹீரோன்ற இமேஜ், மிகப்பெரிய இமேஜ் இருக்குது. அவரை வந்து நான் லவ்வே பண்ணாமல் ஒரு பொண்ணோட ஃப்ரெண்ட்லியாக இருக்காருன்னு சொன்னால் இதுவே ஆடியன்ஸுக்கு பெரிய டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்கும், வேண்டாம், முரளியை தான் அதுக்கு கரெக்டு அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அவர் ரகுமானும் சொன்னார். ரகுமானும் வந்து எனக்கு செட் ஆகலை, எனக்கு என்னமோ முரளி தான் கரெக்டுன்னு சொல்லி தோணுச்சு. முரளியும் என்கிட்ட கதை, நான் முரளிக்கு கதை கூப்பிட்டு சொன்னேன். அவர் கதை பிடிக்கலன்னா கூட அவர் நடிச்சிருப்பார் அந்த படத்தில், எனக்கா என் ஃபஸ்ட்டு படம்ன்றதுனால ரொம்ப கோஆப்ரேட் பண்ணார். புதுவாக சொன்ன படத்திலே நான் அந்த முடிஞ்ச உடனே பேட்டியிலெல்லாம் சொல்லியிருக்கேன், அந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறும்ன்றதுல என்னை விட அதிக நம்பிக்கை சேர்ந்தவர் முரளி தான். ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக இருந்தார்.
சார், உங்கள் திரைத்துறை வெற்றிக்கு காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை, நான் முத முதல்ல சினிமாவுக்கு அழைச்சிட்டு வந்த சூரியநாராயண சார்னு சொல்லி எங்கள் ஊர் திருநெல்வேலி, அவர் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் கம் ப்ரொடியூசர். அவர் என்னை திரைத்துறைக்கு அவர் தான் என்னை அழைச்சிட்டு வந்தார். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னை வந்து மணிவண்ணன் சார் தான் என்னை அசிஸ்டண்ட்டாக முத நாள் பார்க்குறேன், அடுத்த நாளே ஷூட்டிங் வர சொல்லிட்டார், அசிஸ்டண்ட்டாக சேர்த்துக்கிட்டார். பார்த்த உடனே என்னுடைய டைட்டில்ஸு, என்னுடைய கவிதைகள்லாம் படித்து பார்த்துட்டு, என்னுடைய சிறுகதைகள் 2-3 ஷார்ட் ஸ்டோரிஸ் படிச்சுட்டு என்னை அசிஸ்டண்ட்டாக சேர்த்துக்கிட்டார் மணிவண்ணன் சார். ஸோ மணிவண்ணன் சார் ரொம்ப முக்கியமான காரணம். அப்புறம் நான் ஒர்க் பண்ண பல டைரக்டர்ஸ் வந்து ராஜேந்திர குமார்னு என்னுடைய நண்பர் தான். அவர் கூட ஒரு படம் பிரிவோம் சந்திப்போம்னு ஒரு படம் ஒர்க் பண்ணேன். அது பாதியில் நின்று போச்சு. அப்புறம் அது சிறையில் சில ராகங்கள்ன்ற பேரில் ரிலீஸ் ஆச்சு. என் படம் புது வசந்தா ரிலீஸுக்கு பிறகு ரிலீஸ் ஆச்சு. நான் அசிஸ்டண்ட்டாக 85ல் ஒர்க் பண்ண ஒரு படம் 90ல் நான் டைரக்டர் ஆன பிறகு ரிலீஸ் ஆச்சு அந்த படம். அப்புறம் பார்த்திபன் சார், இப்படி பல டைரக்டர்கள் இருக்காங்க.
சார், நீங்கள் சந்திக்க விரும்புகிற நபர்னு சொன்னாக்கா இப்போ இருக்கிறவங்ககிட்ட ஒரு இந்த நபரை நான் சந்திச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா யார் சொல்லுவீங்க?
இல்லை, நான் வந்து எம்ஜிஆரோட தீவிர ஃபேன். நான் என் வாழ்க்கையில் நான் சினிமாவுக்கு வரும்போது என்னென்னா, சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடியே நான் வந்து எம்ஜிஆரை வச்சு ஒரு எம்ஜிஆர் கையால் அவார்டு வாங்கணும், சிவாஜி சாரை வச்சு ஒரு படம் பண்ணணும், அந்த படத்துக்கு எம்ஜிஆர் கையால் அவார்டு வாங்கணும் அப்படின்னு நான் நினச்சேன். பட் வந்து நான் சினிமாவுக்கு வரதுக்கு முன்னாடியே எம்ஜிஆர் சிஎம் ஆகிட்டார். அதனால் அது நடக்காதுன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. சிவாஜி சாரை வச்சு ஒரு படமாவது பண்ணிடணுன்றதுல ரொம்ப ஆசையாக இருந்தேன். பூவே உனக்காக பிறகு நான் சிவாஜி சாருக்காக ஒரு கதை பண்ணி வச்சுருந்தேன். சிவாஜி சார் மாதிரி ஒரு ஹீரோ, கார்த்திக் சார் மாதிரி ஒரு ஒரு தாத்தாவுக்கும் ஒரு பேரன் மாதிரி ஒருத்தனை வச்சுட்டு ஒரு நல்ல அழகான ஃபுல் ஹியூமர். அது வந்து சென்டிமெண்ட்டே அதில் கிடையாது. அதில் வந்து ரொம்ப ஹியூமர். சிவாஜி சாரே ஹியூமராக தான் இருப்பார் படம் ஃபுல்லாக. எண்டில் ஒரு சின்ன டச் இருக்கும், ஒரு கொஞ்சம் ஆளாக வச்சுருவார், ஒரு சின்ன எமோஷன் இருக்கும் எண்டில். அப்படி ஒரு நல்ல ஸ்கிரிப்ட் இன்ன வரைக்கும் நான் பண்ணல. ஏன்னா இன்னொரு சிவாஜி இல்லை, இன்னொரு நடிகர் இல்லாதனால அந்த இடத்த யாராலையுமே நிரப்ப முடியல. ஸோ நான் அது ராம்குமார் சார்கிட்ட போய் சொன்னேன். அப்போ சிவாஜி சார் சன்ன ராம்குமார் சார் தான் அப்போ சிவாஜி சார் டேட்ஸ்லாம் பார்த்துருந்தார். போய் சொன்னால் அவர் கதை கேட்டார், அவர் பிடிச்சிருந்தது. அவர் என்ன சொன்னார், அப்பா இப்போ நடிக்கிறது இல்லை, கொஞ்சம் ஓய்வில் இருக்கார், நீங்கள் பிரபு வச்சு என்ன ஏதாவது கதை பண்ணுங்களா, நம்ம பண்ணுவோம் அப்படின்னாரு. அப்போ பிரபு சாருக்கு தகுந்த மாதிரி அவர் சின்ன தம்பிலாம் அப்போது அவன் சின்ன தம்பி ரிலீஸ் ஆகி பெரிய ஹிட்டு. அப்போது அவரும் ரொம்ப பிஸி ஹீரோவாக இருந்தார். அவர் வச்சு இப்போ எனக்கு கதை இல்லை என்கிட்ட. ஸோ அதான் சொன்னேன், எனக்கு இந்த கதை சிவாஜி சாரை வச்சு ஒரு படமாக டைரக்ட் பண்ணணும் சார், இது வந்து அவர் நடிக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறேன் அப்படின்னு. அவர் என்ன ரொம்ப பிடிச்சிருந்தது, அந்த கதையும் பிடிச்சிருந்தது. அவருக்கு என்னமோ அது சிவாஜி சார் இப்போ வேணாம், அப்பா கொஞ்சம் நிம்மதியாக ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படின்னாரு. ஆனால் அதுக்கப்புறம் சிவாஜி சார் படையப்பா படத்தில் நடித்தார். அப்புறம் ஏ வெங்கடேஷ் படம் ஒரு கார்த்திக் தம்பியோட, கார்த்திக் விஷால் தம்பியோட நடித்தார். விஷால் ஓன் ப்ரொடக்ஷனில் ஒன்று நடித்தார், பூப்பறிக்க வருகிறோம். அப்போல்லாம் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது, அடா நம்ம ஒரு சூப்பர் கதை சொன்னோம், சிவாஜி சார் நடிக்காமல் போயிட்டார், நம்ம படத்தில் நடிச்சிருக்கலாம்னு. ஏன்னா படையப்பால சிவாஜி சாருக்கு சூப்பர் கேரக்டர் தான். ஆனால் ஒரு 5-6 ரீலே அவர் முடிஞ்சிடும் ஒரு கேரக்டர். அதுக்கப்புறம் வர ரஜினி சார் தான் த்ரோட்டாக வருவார். என் கதையில் த்ரோட் ஃபிலிம் எண்டு வரைக்கும் சிவாஜி சார் வருவார். அந்த மாதிரி அவரும் கார்த்திக் சாரும் எல்லா சீன்லையும் இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் கதை அது. அது என்னமோ பண்ண முடியாமல் போச்சு.
சார், இப்போ கடைசியாக ஒரே கொஸ்டின். முன்னாள் இயக்குநர்கள் சங்க தலைவர் விக்ரமன் சாருக்கும் இப்போ உங்கள் டீம் தான் வந்து வின் பண்ணியிருக்கு.
ம்
இப்போ போட்டியெல்லாம் மாறி உதயகுமார் சார் எடுத்திருக்காங்க.
ம்
இப்போ இந்த ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ், அதாவது உங்கள் மேலே வந்து ஒரு சின்ன யாரும் வந்து ஒரு சின்ன விரல் சுட்டுறதோ இல்லை அப்படி அவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணியிருக்கீங்க.
ம்
இப்போ இருக்கிற டீமும் அந்த மாதிரி தான் பண்ணணும்னு நினைக்கிறோம்.
ம்
இப்போ அதுக்கும் அப்போ இருக்கிற விக்ரமன் சாருக்கும் இப்போ இருக்கிற இந்த விக்ரம் சாருக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, என்னென்னா இப்போ அப்போ வந்து நான் தலைவராக இருந்தேன், இப்போ கௌரவ ஆலோசகராக இருக்கேன். இப்போ அதே டீம் தான். பட் இப்போ இவர் உதயகுமார் ரொம்ப பிரமாதமாக செயல்படுறாரு. அவர் மட்டும் இல்லை, பேரரசு செக்ரட்டரி நல்ல, அவரும் நல்ல ஆக்டிவாக செயல்படுறாரு. சரண் பொருளாளர் அவர், இது இல்லாமல் ஜாயின்ட் செக்ரட்டரிஸ், இசி மெம்பர்ஸு, துணைத் தலைவர்கள் எல்லாருமே, எழில்லாம் இருக்கார், எல்லாருமே சிறப்பாக செயல்படுறாங்க. இப்போ கிட்டத்தட்ட டைரக்டர்ஸ் யூனியனில் சீனியர் மெம்பர்ஸ் இருந்தாங்கன்னா, அதாவது முதல் 100 150க்குள்ளே இருப்பாங்க இல்லையா மெம்பர்ஸ். இப்போ நானும் அந்த மாதிரி லிஸ்ட்டில் சேர்ந்துட்டேன். நான் ரொம்ப வருஷமாக 35 வருஷமாக நான் மெம்பரு. அந்த மெம்பர்ஸ்லாம் கேட்டிங்கன்னா இப்போ யூனியனே கிட்டத்தட்ட ஒரு 10-15 வருஷமாக நல்லா செயல்படுது, ரொம்ப ஆக்டிவாக. Compare to all other union, directors union வந்து நம்பர் 1 நான் சொல்லுவேன், உறுதியாக சொல்லுவேன். அந்த மாதிரி சிறப்பாக செயல்படுறாங்க. மெம்பர்ஸ் எனி டைம் கால் பண்ணாலும் அவங்க உடனே அட்டன் பண்ணி அவங்க பிரச்சனையை சால்வ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி நல்ல நிர்வாகம் இருக்குது.
நான் ஏதாவது யாராவது என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா நான் உடனே அவங்களுக்கு ஃபோனில் ஃபார்வர்ட் பண்ணிடுவேன். உதயகுமார் சார்ட்டியோ இல்லை பேரரசுக்கோ சொல்லி இப்படி ஒரு உறுப்பினர் வருத்தப்படுறாரு, நீங்கள் அதை என்னென்னு பார்த்து உடனே சால்வ் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லுவேன். அந்த மாதிரி இருக்குது. ஏன்னா not only இது, நான் எப்படி ஒரு படம் பண்ணும் பொழுது ஒரு ப்ரொடியூசருக்கும் நான் ஃபேவராக இருந்திருக்கேன், எல்லா ப்ரொடியூசருக்கும் விசுவாசமாக இருந்திருக்கேன். எந்த ப்ரொடியூசருக்கும் நான் வந்து துரோகம் பண்ணது கிடையாது, வீண் செலவு வச்சுக்கிட்டதே கிடையாது. கடைசி படம் நினைத்தது யாரோ வரைக்கும் நான் கேரவன் வச்சுக்கிட்டதே இல்லை. நான் அது திமிரா சொல்லுவேன், கேரவன் வைக்காத ஒரே டைரக்டர் நான் தான். ஸோ கேரவன் அப்போவே வந்துடுச்சு. நான் மரியாதை பண்ணும்போதே கேரவன் வந்துடுச்சு. மரியாதையில் விஜயகாந்த் சாருக்கு கேரவன் இருந்தது, மீரா ஜாஸ்மினுக்கு கேரவன் இருந்தது, அம்பிகா மடத்துக்கு கூட கேரவன் இருந்தது. ஆனால் எனக்கு கேரவன் கிடையாது. இவ்வளோக்கும் அவுட்டோரில் ஷூட்டிங். ஸோ அந்த மாதிரி இப்போ நான் எதுவுமே வீண் செலவு வச்சுக்க மாட்டேன். ப்ரொடியூசருக்கு எந்த நஷ்டத்தையும் நான் ஏற்படுத்தினதில்லை. ப்ரொடியூசருக்கு எந்த அளவுக்கு ஜென்யூனாக இருக்கணும் அந்த அளவுக்கு என்னுடைய கூட ஒர்க் பண்ணுற சக கோ டெக்னீஷியன்ஸு, லேபர்ஸ்க்கு எல்லாருக்கும் நான் நல்லா இருந்திருக்கேன். அவங்களுக்கு கரெக்டு சம்பளம் கொடுக்கலன்னா அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா நான் ஒன்றும் கண்டுக்க மாட்டேன். இந்த கம்ப்ளைண்ட் இப்போ கொடுக்காதீங்க வேணாம்லாம் சொல்ல மாட்டேன். ஸோ அவங்களுக்கும் அவங்க உழைப்புக்கேற்ற ஊதியம் கண்டிப்பாக வரணுன்றதுல நான் உறுதியாக இருந்தேன். என் கூட ஒர்க் பண்ண அசிஸ்டன்ஸு புது வசந்தத்துலேருந்து நினைத்தது யாரோ வரைக்கும் ஒர்க் பண்ண அசிஸ்டன்ஸ்ட்டை கேளுங்க, 1ஆம் தேதியிலேருந்து ஆனால் அவங்களுக்கு சம்பளம் வந்துடும். அவங்க ஒரு சம்பளம் பேசி ஒரு எக்ரிமெண்ட் போட்டு ப்ரொடியூசருக்கும் அவங்களுக்கும் எக்ரிமெண்ட் போட்டு இவங்ககிட்ட ஒரு காப்பி கொடுத்துருவேன், நீங்கள் வச்சுக்கங்க, உங்களுக்கு சம்பளம் வரலன்னா நீங்கள் யூனியனில் போய் தாராளமாக கம்ப்ளைண்ட் பண்ணிடலான்னு. ஏன் அசிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 99% அசிஸ்டன்ஸ் வந்து யூனியன் மெம்பர் ஆக்கிட்டேன். யூனியன் மெம்பர் ஆகி அப்போ தான் நம்ம உரிமைகளுக்காக நம்ம போராட முடியும், கம்ப்ளைண்ட் பண்ண முடியும். ஸோ அதெல்லாம் எல்லாரும் பார்த்தா யூனியனில் அவங்கள பார்க்கலாம், எல்லாம் மெம்பர்ஸாக இருக்காங்க. அது மாதிரி நான் எல்லாருக்கும் ஜென்யூனாக இருந்திருக்கேன். ஒரு யூனியனிஸ்டாகவும் நான் கொஞ்சம் எல்லாருக்கும் மெம்பர்ஸுக்கு வேண்டியவனா எனி டைம் என்னை கால் பண்ணுற மாதிரி நான் முதல் ஜென்ரல் பாடியில் என்ன சொன்னேன்னா, என்னுடைய மொபைல் நம்பர் கொடுத்து எல்லா மெம்பர்ஸும் நோட் பண்ணிங்க, உங்களில் யாருக்கு எந்த பிரச்சனைனாலும் எனி டைம் என்னை கால் பண்ணுங்கள், ராத்திரி ஆனாலும் பார்க்காதீங்க, என்னை கால் பண்ணுங்கன்னாங்க. அதே மாதிரி பல பேர் என்னை ராத்திரி 1 மணிக்கெலாம் கால் பண்ணியிருக்காங்க, ஒரு பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணியிருக்கேன். சில பேர் போலீஸில் மாட்டிகிட்டு இருப்பாங்க, அதுக்கப்புறம் என் டிரைவரோட வச்சு நாங்கள் போலீஸ் ஸ்டேஷன் போய் பஞ்சாயத்து பண்ணி அவங்கள கூப்பிட்டு வந்திருக்கேன். அது மெம்பர்ஸ் எல்லாம் எங்கள்கிட்ட ரொம்ப அஃபெக்ஷனாக இருக்காங்க. அது மாதிரி. ஸோ இப்போ நான் யூனியனிஸ்டாகவும் நான் வந்து கரெக்டாக இருந்திருக்கேன், நேர்மையாக இருந்திருக்கேன். ஒரு டைரக்டராகவும் ஒரு படைப்பாளியாகவும் என்னுடைய ஒர்க் பண்ண என் கூட ஒர்க் பண்ண 100 பேருக்கும் சரி, என்னை வச்சு படம் எடுத்த ஒரு ப்ரொடியூசருக்கும் சரி, என்னை நம்பி நடித்த நடிகர் நடிகைகளுக்கும் சரி, எந்த ஒரு நடிகரும் மூட் அவுட் ஆகிற மாதிரியோ அவங்க இன்சல்ட் ஆகிற மாதிரியோ ஊண்டாகிற மாதிரியோ நான் பேசினதே கிடையாது. இன்னொன்று, ஒரு ஆர்டிஸ்ட் வச்சு நான் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னா, ஒரு ஆர்டிஸ்ட் நான் ஒன் மோர் வாங்குறேன்னா கட் சொல்லிட்டு ஒன் மோர் சரியில்லை அப்படிலாம் சொல்லவே மாட்டேன். சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேர்டு சொல்லிடுவேன். சொல்லிவிட்டு கிட்ட போயிட்டு இல்லை நல்லா இல்லை, இது வந்து நீங்கள் இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி புரிய வச்சு மறுபடியும் ஒன் மோர் எடுப்பேன். அது அவருக்கு மட்டும்தான் தெரியும், கிட்ட போய் சொல்லுவேன். 100 பேருக்கு தெரியாத மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா ஹர்ட் ஆகிடக்கூடாது. ஹர்ட் ஆகிட்டாங்கன்னா மறுபடியும் அவங்களால நடிக்க முடியாது. ஒரு ஒன்று சரியாக பண்ணலன்னு சொல்லிட்டாருன்னா நடிக்க முடியாது. அதை நான் கடைசி நான் என் படத்தில் நடித்த புதுமுகம் வரைக்கும் அதை மெயின்டைன் பண்ணியிருக்கேன். ஸோ மேக்ஸிமம் எல்லாருக்கும் ஃப்ளெக்சிபிளாக வேண்டியவன் தான் அப்படி இருந்திருக்கேன். இது எவ்வளோ நாள் வாழ்க்கையில் இப்படி இருக்க முடியும்னு எனக்கு தெரியல.
ரொம்ப நன்றி சார். ஆனால் அது இன்னொரு விஷயம் கேட்கணும் சார். இயக்குநர்களாலே பொதுவாக வந்து கோவப்படுவாங்கன்னு சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்
இப்போ கேஎஸ் ரவிக்குமார் கொஞ்சம் அவருக்கும் கொஞ்சம் கோபம் இருக்கு அப்படின்னு சொல்லி கோவப்படுவார் அப்படின்றாங்க.
ஆமாம், அவர் கோவப்படுவார்.
நீங்கள் எப்படி சார் எல்லாத்தையுமே வந்து அப்படியே உள்வாங்கிக்கிட்டு அவங்ககிட்ட அது அந்த அந்த இது வந்து எங்கே அந்த யூனிக்னஸ் எங்கே கற்றுக்கிட்டீங்க?
இல்லை, அது வந்து நான் வந்து அப்படி பார்த்தா நான் சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி நானும் ரொம்ப கோபக்காரன் தான். காலேஜில் படிக்கும்போதெல்லாம் நான் வந்து ரொம்ப கோபக்காரன். ஸ்கூலில் படிக்கும்போதே நான் தான் அந்த ஸ்கூலில் 150 வருட பாரம்பரியம் உள்ள சாஃப்ட்வே ஸ்கூல்னு திருநெல்வேலியில் ரொம்ப ஃபேமஸ். அது சாதாரண இதுதான், ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையாது, கான்வென்ட்லாம் கிடையாது. அந்த ஸ்கூலில் தான் படித்தேன். ரொம்ப ஒழுக்கமான ஸ்கூலில் நான். அந்த ஸ்கூலில் முதல்ல நான் படிக்கும்போது தான் +2 படிக்கும்போது ஸ்ட்ரைக் பண்ணி அந்த ஸ்கூலே 10 நாள் மூட வச்சேன். அந்த மாதிரிலாம் நான் ஒரு மாதிரி ரொம்ப மோட்டத்தனமாக தான் இருந்திருக்கேன். சினிமாவில் வந்து ஒன்ஸ் டைரக்டர் ஆன பிறகு நிறைய தோல்விகளும் அவமானங்களும் சந்தித்த பிறகு தான் எனக்குள்ள ஒரு பக்குவம் வந்துடுச்சு, ஒரு மெச்சூரிட்டி வந்துடுச்சு. நம்ம ரொம்ப எல்லாரையும் பொறுமையாக கொஞ்சம் ஹேண்டில் பண்ணுறது இருக்குது. இருந்தாலும் என்ன அறியாமல் அப்பப்போ சின்ன சின்ன கோவப்பட்டிருப்பேன், இல்லைன்னா சொல்ல முடியாது. முழுசாக நான் கோவமே வரல அப்படிலாம் சொல்ல மாட்டேன். சம்டைம் கோவம் வந்திருக்கும். அப்போ கூட நான் யாரையும் அவங்க மனசு ஹர்ட் ஆகிற மாதிரியோ ஊண்டாகிற மாதிரியோ நான் பேசினதே கிடையாது.
சார் இப்போ உங்களுக்கு பழைய ஆக்டரை பற்றி சொல்லும்போது பார்த்தீங்கன்னா சிவாஜி சார், எம்ஜிஆர் பற்றி சொன்னீங்க சார், சொன்னீங்க.
ம்.
பழைய ஆக்ட்ரஸ்னாக்கா உங்களுக்கு யார் சார் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்?
ஆக்ட்ரஸ் நிறைய பேர் இருக்காங்க. நிறைய சாவித்திரி அம்மா ரொம்ப பிடிக்கும். அப்புறம் வந்து எம்ஜிஆர் கூட நடித்த ஜோடிகள் எம்ஜிஆர் பிடிக்குன்றதுனால அது பிடிக்கும். இப்போ லதா மேடம் அதெல்லாம் கிளாமர் ஆர்டிஸ்ட், அவங்களாம் ஒன்றும் பெரிய கேரக்டர் ஆர்டிஸ்ட்னு சொல்ல முடியாது, பெர்ஃபார்மன்ஸ் சொல்ல முடியாது. நான் இப்போ ஓரளவு அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆன பிறகு வந்து நதியா எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரேவதி ரொம்ப பிடிக்கும். அப்புறம் நான் கிட்டத்தட்ட டைரக்டர் ஆன பிறகு கௌதமி எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி பல பல ஆக்ட்ரஸ் இருக்காங்க. இப்போ வரைக்கும் நம்ம எல்லாம் நயன்தாரா வரைக்கும் எல்லாரும் பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ இப்போ கடைசியாக ரொம்ப பிடிச்ச ஒரு நடிகை அப்படி யாருன்னு கேட்டால் சாய் பல்லவி சொல்லுவோம். அமரன் படத்தில் ரொம்ப தூள் கிளப்பிட்டுச்சு.
சார் இது வரைக்கும் எங்களுடைய எல்லா கேள்விகளுக்கும் பொறுமையாக அழகாக தெளிவாக நிதானமாக பதில் சொல்லி ஒரு நீங்கள் வந்து சொன்னீங்க பார்த்தீங்கன்னா ஒரு கலை பொக்கிஷன் தான் நாங்கள் சொல்லுவோம். நீங்கள் இது மாதிரி ஜனரஞ்சகமான படத்தை நிறைய தரணும். அதே நேரத்தில் வந்து உங்கள் பையனை வச்சு படம் பண்ணணும்னு சொல்லிட்டு நாங்கள் வாழ்த்துறோம் சார். உங்களுக்கு வந்து கடவுள் வந்து நான் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை கொடுக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் வேண்டிக்கிறோம் சார்.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி. இவ்வளோ பெரிய வாய்ப்பு கொடுத்த உங்களுக்கும் நேயர்களுக்கும் நன்றி.